Let's welcome Harishwaran from Chennai under the category of ventriloquist.
So hi hello வணக்கம். என்னங்க ஹாய் ஹலோ வணக்கம். ஆ ஹாய் அப்பா, யாரோ கை தட்டுறாங்கப்பா, யாரோ கை. ஸோ எப்பவுமே நம்ம எக்ஸாம் ஹாலில் போகும்போது நான் அந்த இன்விஜிலேட்டரை பார்த்தா சுர்ரு டவுன் ஆன மாதிரி எல்லாரும் பேசுமே அப்படிதான் இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த பக்கம் இந்த பின்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பிரின்சிபலை பார்த்தா மாதிரியே பதறி போய் உட்காந்துருக்காங்க பாதி பேர். வெளியே அவங்க அவங்கள தான் சொல்றேன். ப்ரோ ஓகே ப்ரோ, கண்டிப்பா நீ தான் பேசல அடிச்சீங்க. ஓகே, மறுபடியும் நீ நீங்க கிளாப் பண்ணா மட்டும்தான் நான் பேசுவேன். ஓகேவா? எல்லாரும் சூப்பரா பாடினீங்க, எல்லாருமே சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணீங்க. ஆனா எல்லாருமே சைலண்டாவே இருக்கீங்க. ஓகே, ஸோ ஆக்சுவலா வந்து நான் பேசுறது கேக்குது இல்ல?
நான் ஒருத்தன் வெளிய இருக்கேன்.
யாரு உங்களுக்கு கேடுதா? கேடுதா உங்களுக்கு கேடுதா? நான் பேச யார் பேசுனது? ஓகே, ஸோ ஆக்சுவலாக வந்து உள்ள ஒருத்தனை ரொம்ப நேரமாக வச்சிருக்கேன். லாஸ்ட் டைமே கூப்பிட்டு வந்தேன். ஸோ இந்த தடவை எழுப்புறேன். ஸோ பார்க்கலாம். ஓகேவா?
எவ்வளவு நேரம் தான் வெளியே வச்சிருக்கேன்?
சரி சரிடா, இருறா இருறா இருறா. ஸோ என்னப்பா? சரி சரி, ஓகே, டென்ஷன் ஆகாத. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அந்த வைஃபி ஒய்ஃப் யாரோ ஒய்ஃப் இல்லடா, அது வேஃபி யாரோ ஒய்ஃப் ஒன்று ஒய்ஃப் ஒய்ஃப் யாரோ. ஸோ ஆக்சுவலாக இந்த வந்து பார்த்தீங்கன்னா Instagramல பார்த்து நான் உள்ளே வந்தவன் தான். இதுக்கு முன்னாடி தேர்ட் சீசனில் வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணி ஆக்சுவலாக online ஓட்டிங்கில் வந்து கம்மியாக வந்ததுனால என்னால் செலக்ட் ஆக முடியல.
இல்லைன்னா மட்டும்
இல்லைனாலும் செலக்ட் ஆகிருப்பேன்டா. ஸோ போயிடலாமா?
எங்க
எங்கேயும் போகலன்னா போகலாமான்னா ஷோவில் போகலாம்.
அங்க ஷோக்கா இல்லையா?
ஷோக்கு வந்திருக்கோண்டா. இந்த
அங்க ஸ்டேஜில் உட்காரு.
ஸ்டேஜில் உட்கார, இந்த ஸ்டேஜ்லையாடா?
ஆமா
சரி ஓகே, ஸ்டேஜில் உட்கார வச்சிடலாம். சவுண்ட் வராதெல்லாம் மறுபடியும்.
ஆமா, காது கொய்யுது.
ஓகே, காது கொய்யுந்தா. ஸோ தெரியலண்ணா?
நான் தெரியுமா? தெரியுதா?
சரி ஓகே. ஸோ வழக்கமாக வந்து எப்போவுமே ஸ்டாண்டப் காமெடியோ இல்லை வேற ஏதாவது பேசணும்னு தான் வருவேன்.
இல்ல நான் உங்ககிட்ட கிழிச்சிருவேன்.
கிழிச்சிரும் அப்படிலாம் பேசக்கூடாது. ஸோ ஒரு சின்ன கதையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ எப்பவுமே வந்து ஆ இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. நானும் அந்த சைடு வந்துட்டேன். ஓகே, ஸோ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு வந்து யாராவது கலாச்சாலோ இல்லை வந்து ஏதாவது பண்ணாலோ I'm very very sorry for that. யாரும் கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் தான், ஓகேவா? ஸோ முதல்ல வந்து முதல்லனா முதல்ல முதல்ல இருந்து சரியா?
முதல்ல சரி, முதல்ல
நீயும் தான் முதல்ல சொல்கிற.
சரி, ஃபர்ஸ்ட்ல இருந்து.
சரி, ஃபர்ஸ்ட்ல இருந்து. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து இது என்ன இடம் ஏது என்னன்னு உனக்கு தெரியும்ல?
தெரியும்,
போன வாட்டி வந்திருக்கல்ல?
வந்திருக்கேன்.
வந்திருக்க.
ஆமா,
சரி, யார் யாரெல்லாம் பார்த்தேன் இங்க?
போன வாட்டி பார்த்தா நிறைய பேர் நல்லா இருந்தாங்க. இந்த வாட்டி யாருமே நல்லா இல்லை.
யாருமே நல்லா இல்லை, எனக்கு புரியல நீ எதை சொல்ற என்ன ஏதுன்னு சொல்லிட்டு.
நல்லா இல்லைன்னா நிறைய பேர் இருந்தாங்க, இந்த வாட்டி கம்மியா இருக்காங்கன்னு சொன்னேன்.
நான் கூட வேற எதுவும் நினச்சி பயந்துட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உனக்கு தெரிஞ்ச கதை.
கதையா?
சரி, என்ன கதை ஏது என்னன்னு சொல்லிட்டு முதல்ல இருந்து நம்ம சொல்லுவோம், ஓகேவா? ஒரு ஊர்ல, ஒரே ஒரு ஊர்னா ஒரு ஊர்ல ஒரு ஊர்ல வந்து ஒரு மரம் இருந்துச்சாம்.
ஒரே ஒரு ஊரா? ஒரு ஊர்ல ஒரே ஒரு மரம் இருந்துச்சு.
சரிப்பா, அந்த ஊர்ல நிறைய மரம் இருந்துச்சு. அந்த மரத்துல மரத்துல வந்து ஒரு குருவி இருந்துச்சாம்.
மரத்துல ஒரே ஒரு குருவியா? என்ன கிளி, காக்கா, மைனா? ஏன் காக்கா எல்லாம் பிடிக்காதா?
சரிப்பா, அதுல வந்து காக்கா இருந்துச்சு, ஓகேவா?
ஆ,
அந்த காக்கா பார்த்தனா அங்க இருக்கிற ஒரு பழத்தை சாப்பிட்டு இருந்துச்சு.
ஆப்பிளா?
ஆப்பிள் அந்த ஏதோ ஒரு பழம்.
சரி, ஸ்ட்ராபெரி.
ஸ்ட்ராபெரி மரத்துல காய்க்காதடா, அது செடி வகை தானே.
ஆ
நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டனா. ஸோ ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு இருந்ததுப்பா.
ஆ,
கீழே வந்து ஒரு எறும்பு இருந்துச்சான்.
ஒரே ஒரு எறும்பு இருந்துச்சு.
சரி, ஒரு கூட்டமா ஒரு எறும்பு இருந்துச்சு.
கூட்டமா ஒரே ஒரு எறும்பா?
கூட்டமா எறும்பு இருந்துச்சுடா.
சரி,
அந்த எறும்பெல்லாம் ஒரு நாள் தண்ணியை கர கர பார்த்தா உலகலடா இருடா, திடீர்னு இவ்வளோ பேர் பார்த்தா என்ன இதுவாகுது.
வளராத வளராத.
சரி, ஸோ அந்த எறும்பெல்லாம் அந்த தண்ணியை கிராஸ் பண்ணுமா. அந்த கிராஸ் பண்ணும் போது ஒரே ஒரு எறும்பு மட்டும் க்ளோஸ்அப்ல காட்டாது, தண்ணியில விழுந்துச்சான்.
எறும்பு மட்டும் ஐயா, நாங்க டை அடிச்சு காக்காத்துட்டா
இது டைவ் அடிச்சு காப்பாத்துறேன், ஓகே. அந்த எறும்பை வந்து காப்பாற்றணுன்ற எண்ணத்துல அந்த காக்கா என்ன பண்ணிச்சான், ஒரு இலையை பிரிச்சு கீழே போட்டுச்சான்.
என்ன நினைச்சா? கீழே கட்டுச்சா?
இல்ல, தண்ணியில போட்டுச்சான்.
கீழே கட்டுச்சு சொன்னேன்.
தெரியாம சொல்லிட்டேன்டா, சமாளிக்க விடண்டா.
சரி
தண்ணியில போட்டுருச்சான். அந்த இலையை ஃபாலோ பண்ணி அந்த எறும்பு அந்த அந்த இலை மேல ஏறி தப்பிச்சான்.
சூப்பர்.
தப்பிச்சதுனால அந்த எறும்பு கரைக்கு வந்து யார் நம்மளை காப்பாத்துனது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமா மேல பாத்துச்சான்.
ஆ,
அங்க என்ன தெரியுது,
நீ தானே சொன்ன.
அந்த எறும்பு மேல பாத்துச்சான். அந்த எறும்பு மேல பார்த்த உடனே பார்த்தா அங்க அந்த காக்கா உட்காந்துட்டு இருக்கு தெரிஞ்சுதான்.
ஆஹா,
அந்த காக்கா வந்து எறும்பு கிட்ட, பயப்படாதீங்க, நான் தான் உங்களுக்கு அந்த இலையை போட்டு காப்பாத்தினேன், ஸோ சேஃபா வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி அந்த எறும்பு கிட்ட சொல்லி அமுச்சு வச்சுச்சான். இன்னொரு ஒரு நாள்
ஒன்னாறு நாலு
அதே மாதிரி ஒரு நாள் அந்த காக்கா பழத்தை சாப்பிட்டு இருந்துச்சான். அப்போ எங்கிருந்தோ ஒரு ஹண்டர், ஹண்டர்னா வேட்டைக்காரன்,
கோழி உறங்குது.
புலி உரும்புது, புலி உரும்புது. ஓகே, ஆன்டி ஹண்டர்னா வேட்டைக்காரன். வேட்டைக்காரன் என்ன பண்ணானா, அந்த கரெக்டா அந்த காக்காவுக்கு குறி வச்சானா. குறி வச்ச அந்த காக்கா மேல அந்த அம்பு பட போறது அந்த எறும்பு பார்த்துச்சான்.
காத்துச்சுல்ல, அந்த எறும்பு என்ன பண்ணுச்சு?
அந்த எறும்பு நேரா போயிட்டு அந்த வேடனோட கால்லயே கடிச்சிருச்சான்.
ஐயா,
கடிச்ச உடனே அந்த வலி தாங்காம அந்த வேடன் என்ன பண்ணிட்டான், மிஸ் பண்ணிட்டான் அவனோட ஏம. அப்ப அந்த ஏரோ வந்து வேற சைடு போயிடுச்சு. அதனால அந்த காக்காவோட உயிர் எஸ், அந்த காக்காவோட உயிர் தப்பிச்சதுனால அந்த எறும்புக்கு அந்த காக்கா thanks சொல்லிச்சான்.
தப்பிச்சிருச்சு.
இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
இதுல இருந்து என்ன தெரியுது? ஏங்க, நான் தான் ஸ்டார்டிங்கே சொன்னேன், ஏதோ எக்ஸாம் இன்விஜிலேட்டரை பார்த்தா மாதிரி எல்லாம் சைலண்டா உட்கார்ந்து இருக்கீங்கன்னு. நான் ஒரு கேள்வி கேட்டா போய் சொல்ல மாட்டீங்களே.
ஆமா, சொன்னாதானே தெரியும்.
நான் கேட்ட கேள்வி இதுல இருந்து என்ன தெரியுது?
ஏடா, நீங்க வேற லெவலுங்க.
வேற அதேதான், மத்தவங்களுக்கு நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் நம்மளுக்கு
Karma is a boomer.
Karma is a boomer. Karma is a பூமராங்கடா. நம்ம என்ன செய்யறோமோ அது நமக்கு திரும்ப வரும். என்னைக்காவது நம்ம ஒரு நாள் ஒரு ஹெல்ப் பண்ணிருப்போம்ல, அந்த ஹெல்ப்பை நம்ம ஏதாவது ஒரு ரூபத்துல நமக்கு திரும்பி வரும்.
ஆமா. ஆஹா.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த மாரல் ஸ்டோரியை சொன்னா நிறைய குட்டீஸ் பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தேன். இங்க எத்தனை குட்டீஸ் இருக்கீங்க? ஆ வா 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 சரி வா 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 ஓடி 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 வா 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 வா. உங்க பேர் என்ன?
சாய் சங்கீதா செகண்ட்ஸ். நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? ஆ, சொல்லுங்க.
பாருங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா உங்க கூட பேசிட்டு இருக்கேன். பாத்தியாரா, சூப்பரா சிலம்பம் பண்ணீங்க. ஓகே, நானும் சிலம்பத்துல இருந்திருக்கேன். ஓகே, நீங்களும் சூப்பரா சிலம்பம் பண்ணீங்க, டபுள் ஸ்டிக்ல சூப்பரா பண்ணீங்க. ஓகே, எல்லாரும் சாய்க்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. ஓகே, உங்க பேர் என்ன? உங்க பேர சாயா? ஓகே அம்மா.
ஆமா, வயசாச்சுல, வாங்க.
ஏய் ஓகே,
செகண்ட்ஸ். ஆ, அழகா வச்சிருக்கிறீங்களா?
இல்ல அவனுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. ஓகே, உங்க பேரு, நீங்க சூப்பரா எல்லாத்தையும் மெமரைஸ் பண்ணி வேற லெவல்ல எல்லாத்தையும் சொன்னீங்க. உங்க பேர் என்ன? சீகா. ஹாய். இவன் பேர் என்ன தெரியுமா? இவன் பேர் நான் சொல்லவே இல்லைல்ல. இவன் பேர் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
என் பேரை சொல்லுங்க, எல்லாரும் பேச வச்சு.
நீங்க தான் பேசிக்கிட்டு இருந்தேன். சோ இவர் பேர், இவன் பேர் வந்து அல்டிமோ. ஓகே, அல்டிமோ சொல்லுங்க.
அட்டியா, நல்லா இருந்துச்சா நான் பேசுறது?
வெக்க வர்றீங்க.
ஸோ இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன், என்னோட ஐடி வந்து டிஜி ஒன் டூ எயிட். அதாவது நீங்க நெக்ஸ்ட் லெவல்ல என்னை பார்க்கணும், இதே பர்ஃபார்மன்ஸாக இன்னும் கொஞ்சம் மாசா ஃபேண்டாவா, சொன்ன மாசானா ஃபேண்டாவா, சரி இன்னும் இதே மாதிரி எக்ஸ்ட்ராவா இன்னும் கிட்ஸ் உங்களாம் நான் அங்கே வந்து எல்லார்கிட்டயும் பேசட்டுமா?
ஆமா, நீ தானே மாசா
அதுக்கு என்ன பண்ணோம்? அதுக்கு என்ன பண்ணோம்? நாங்கள் வந்து அடுத்த ரவுண்டில் பண்ணா என்ன பண்ணோம்?